என்னை கேவலப்படுத்திட்டீங்க. விஜய் தந்தை செயலால் காட்டு கத்து கத்திய விஜயகாந்த். கேப்டன் விஜயகாந்த் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி மரணமடைந்தார். அவரது இறப்புச் செய்தி பலரையும் அதிர்ச்சியடைய செய்தது. கேப்டன் விஜயகாந்தின் மறைவு தமிழ்நாட்டு மக்களிடையே கடுமையான சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திரையுலகைச் சார்ந்த பலரும் அவரின் மறைவிற்கு கண்ணீர் சிந்தி வருகிறார்கள். அந்த வகையில் விஜய் தந்தை இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் ஆடியோ வாயிலாக கேப்டனின் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்துள்ளார். அதில், என் இனிய நண்பர் விஜயகாந்தை உயிரோடு இருக்கும்போது ஆறத்தழுவி முத்தமிட விரும்பினேன். கடந்த இரண்டு ஆண்டுகளாக அதற்காக முயற்சியும் செய்தேன். அதற்கான வாய்ப்பும் கிடைக்கவில்லை. இப்போது ஒரு உயிரற்ற உடலை பார்க்க கூடாது என கடவுள் நினைத்தாரோ இல்லையோ தெரியவில்லை. தற்போது நான் துபாயில் இருக்கிறேன். திரையுலகிலும் அரசியல் உலகிலும் ஒரு சகாப்தம் இன்று முடிந்திருக்கிறது. அதற்காக கண்ணீர் சிந்துவதை விட வேறொன்றும் தெரியவில்லை. அவரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை வேண்டுகிறேன். இவ்வாறு அந்த ஆடியோவில் உருக்கமுடன் பேசியுள்ளார் எஸ் ஏ சி. எஸ் ஏ சியும் கேப்டனும் மிகவும் நெருக்கமானவர்கள். இந்த நிலையில் விஜயகாந்த் குறித்து எஸ் ஏ சி முன்னால் பேசிய வீடியோ ஒன்று தற்போது வைரலாகி வருகிறது. அதில் நடிகர் விஜய் அறிமுகமான நாளைய தீர்ப்பு பெரிதாக மக்களிடம் வரவேற்பை பெறாத நிலையில் அடுத்தடுத்து தோல்விகளை மட்டும் சந்தித்து வந்த விஜய் நடிப்பில் விஜயகாந்த் உடன் இணைந்து நடித்த செந்தூர பாண்டி படத்தை விஜயின் தந்தையான எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கியிருந்தார். தொடர் தோல்விகளை சந்தித்து வந்த விஜய்க்கு படங்கள் அமையாத நிலையில் விஜயகாந்தை செந்தூர பாண்டி படத்தில் கமிட் செய்தால் விஜயகாந்திற்கு கிடைக்கக்கூடிய வெளிச்சம் விஜயின் மீது படும். இதன் மூலம் விஜய் கிராமங்களிலெல்லாம் சென்று சேருவார் என்பது எஸ் ஏ சியின் கணக்கு. அந்த திட்டத்தின் அடிப்படையிலேயே எஸ் ஏ சி விஜயகாந்தை இப்படத்தில் ஒப்பந்தம் செய்தார். ஆனால் அந்த படத்தில் நடிக்க விஜயகாந்த் ஒரு ரூபாய் கூட சம்பளம் வாங்கவில்லை. அதற்கான காரணத்தை எஸ் ஏ சி அண்மையில் கொடுத்த நேர்காணல் ஒன்றில் பகிர்ந்திருந்தார். இது குறித்து பேசிய அவர், இரண்டு மாதம் கதை பண்ண டைம் வேண்டுமென கூறி ஒரு பதினைந்து நாட்கள் அவரிடம் கேட்டேன். தொடர்ந்து சம்பளம் எவ்வளவு வேண்டும் என்று கேட்டேன். உடனே அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உதவி என்றுதானே கேட்டு வந்தீர்கள், அதற்கு சம்பளம் எல்லாம் தேவையில்லை என்று சொல்லிவிட்டார். ஆனாலும் நான் ஒரு பதினைந்து நாட்கள் எல்லாவற்றையும் ரெடி செய்துவிட்டு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் எடுத்துக்கொண்டு அவரிடம் சென்றேன். ஆனால் கடைசி வரை அவர் அதை வாங்கவே இல்லை. இதனிடையே பிரேமலதா விஜயகாந்த் நான் விஜயகாந்த் வீட்டு அருகில் வாங்கி போட்டிருந்த நிலத்தை முன்பிருந்தே கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் விஜயகாந்த் பக்கத்தில் நான் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த நிலத்தை வாங்கி போட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கையில் அதை நீங்கள் எப்படி கேட்கலாம் என்று அவரிடம் கொடுக்காமல் இருந்தேன். செந்தூர பாண்டி படம் ரிலீஸ் ஆனது, சம்பாதித்தேன். அதற்கு பலனாக விஜயகாந்துக்கு தெரியாமல் அந்த இடத்தை விஜயகாந்த் பெயருக்கு எழுதி அந்த பத்திரத்தை பிரேமலதா விஜயகாந்திடம் கொண்டு கொடுத்து விட்டேன். இதை கேட்டு கோபம் அடைந்த விஜயகாந்த் என்னை கேவலப்படுத்தி விட்டீர்கள் என்று வருந்தி கொண்டதாக எஸ் ஏ சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
உடல் நலம் சரியில்லாத நேரத்திலும் ஜாலியாக இருக்க விஜயகாந்த் என்ன செய்துள்ளார் தெரியுமா? நடிகரும் தேமுதிக நிறுவனரும் எதிர்க்கட்சி தலைவருமான விஜயகாந்த் நீண்ட நாட்களாக உடல்நிலை சரியில்லாமல் இருந்து வந்த நிலையில் மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்தார். அவரின் இறப்பு மொத்த தமிழகத்தையும் இருட்டில் ஆழ்த்தியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நிலையில் தேமுதிக அலுவலகத்தில் விஜயகாந்தின் உடல் அரசு மரியாதையுடன் எழுபத்தி இரண்டு குண்டுகள் முழங்க நல்லடக்கம் செய்யப்பட்டது. விஜயகாந்த் சினிமா துறையில் இருந்து அரசியல் துறை வரை அனைத்திலும் சாதித்தவர். இவை அனைத்தையும் விட அவர் சிறந்த விஷயம் என்னவென்றால் அவர் மக்களின் மனதை வென்றவர். எந்த ஒரு நபராலும் வெறுக்க முடியாத அளவிற்கு வாழ்ந்து காட்டிய விஜயகாந்த் இறப்பினை தொடர்ந்து பல்வேறு நபர்கள் விஜயகாந்துடன் இணைந்து பயணித்ததை பற்றி பகிர்ந்து வருகின்றனர். அந்த வகையில் ஸ்டண்ட் கலைஞர் பெசன்ட் நகர் ரவி தற்போது விஜயகாந்த் பற்றி ஒரு தகவலை பகிர்ந்துள்ளார். விஜயகாந்தின் உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்த பெசன்ட் நகர் ரவி செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், கேப்டனின் இறப்பை பற்றி என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. பலருக்கு நல்லது செய்த நபர் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோடு இருந்திருக்கலாம். அவர் செய்த உதவிகள், அவர் போட்ட சாப்பாடு விஷயங்கள் அனைத்தும் கண்ணுக்குள் நினைவுக்கு வருகிறது. தங்கத்தை உருக்கினாலும் தங்கம் தங்கம்தான். அதே போன்று தங்கம் மாதிரி மனம் படைத்த மனிதன்தான் விஜயகாந்த். அவருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு இருந்தபோது கூட மிகப்பெரிய ஒரு விஷயத்தை செய்தார். அது என்னவென்றால், அவருடன் படங்களில் நடித்து அவருக்கு பிடிக்கும் ஆட்களை எல்லாம் ஒன்றாக அழைத்து அவர்களுடன் பேச வேண்டும் என்று நினைத்தார். அப்படித்தான் என்னையும் நேரில் அழைத்தார். அந்த நேரம் அவருடன் பணியாற்றிய பிரபலங்கள் அனைவருடனும் அமர்ந்து விஜயகாந்த் ஜாலியாக பேசிக் கொண்டிருந்தார். அவர் கூட நடித்த மிகப்பெரிய நடிகர்கள் மட்டுமல்ல, சாதாரணமாக சண்டை போட்டவர்கள், சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் நடித்தவர்கள் கூட அங்கு இருந்தார்கள். அனைவரிடமும் சரிசமமாக அமர்ந்து ஜாலியாக பேசிக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் அவருக்கு அனைவரையும் பார்க்க வேண்டும் என்றுதான் தோன்றி இருக்கிறது. எல்லோரும் சொல்கிறார்கள் விஜயகாந்த் சாப்பாடு போட்டார் என்று. அவர் போட்ட உணவை சாப்பிட்டு வளர்ந்தவர்களில் நானும் ஒருவன். என் வாழ்க்கையில் என்றுமே நான் கேப்டனை மறக்க மாட்டேன் என்று பெசன்ட் நகர் ரவி கண் கலங்க உருக்கத்துடன் பேசியுள்ளார். விஜயகாந்த் இறப்பிற்கு சிறிது நாட்கள் முன்பு கூட நல்ல விஷயத்தை செய்திருந்தார். அதாவது கடந்த வாரம் போண்டாமணி இறந்தபோது அவரின் குடும்பத்திற்கு விஜயகாந்த் நிதியை கொடுத்து உதவியிருந்தார். அப்படிப்பட்ட நல்ல மனிதன் இந்த பூமியை விட்டு சென்று விட்டார் என்று அனைவரும் வருத்தம் தெரிவித்து வருகின்றனர். சினிமா வாழ்க்கையில் ஐம்பத்து நான்கு புதிய இயக்குநர்களை அறிமுகம் செய்தவர் நடிகர் விஜயகாந்த். அதிகமான புதிய தயாரிப்பாளர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் வாய்ப்பு அளித்தவர். கட்சி தொடங்கி ஓராண்டிலேயே இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்களில் எட்டு புள்ளி நான்கு சதவீதம் வாக்குகள் பெற்று இரண்டாயிரத்து ஒன்பது மக்களவை தேர்தலில் பத்து புள்ளி மூன்று சதவீதம் வாக்குகள் பெற்றிருந்தார். எந்த மேடை என்றாலும் துணிச்சலான பேச்சால் மக்களை கவர்ந்த விஜயகாந்த் அனைவரையும் விட்டு சென்றிருந்தாலும் கண்டிப்பாக சொக்க தங்கமாக அனைவரின் மனதிலும் எப்பவும் இருக்கத்தான் போகிறார்.
உங்கள் தின சேவல்.